டைம் இல்லை எனக்கு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன், ஓகேங்களா? என் இன்ஸ்டாகிராம் ஐடி ரவிச்சந்திரன். ஓகே, ரவிச்சந்திரனே வருங்களா? ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக கொடுக்குறேன். அக்கா வீடு இல்லை, அம்மா வீட்டுக்கு. எனக்கு அக்கா தங்கையெல்லாம் யாரும் கிடையாது. நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். எனக்கு தம்பி ஒருத்தன், அவ்வளோதான். தம்பி மட்டும்தான் இருக்கான். அக்கா தங்கச்சி அப்போல்லாம் யாரும் கிடையாது. நானும் என் தம்பியும் தான். வாங்க, பணம் தேவைப்பட்டும். லைக் போட்டேன், மீண்டும் வரேன். ஓகே ஓகே பாய். எனக்கு பக்கத்து வீடு தான் ரவிச்சந்திரன். பக்கத்து வீடு தான், பக்கத்து ஊர் தான். ஒரு ஸ்கூட்டியில் போனால் ஒரு 20 நிமிஷத்தில் போயிடுவேன். 20 நிமிஷத்தில் போயிடுவேன் வீட்டுக்கு. பஸ் இருக்குது, பஸ்ஸு போவோம், ஆஃப் அன் ஹவரில் போயிடும். ஸ்கூட்டியில் போனால் ஒரு 20 நிமிஷம் நான் போயிடுவேன். கார்த்திக் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you. என்ன இது வாடு இது, ஏன் இப்படி? வாங்க தர்மதுரை ஹரிணி பாசமலர் குடும்பம் 12வது like. Thank you thank you thank you. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
சிக்கன் தான் பாட்ஸா? நான் எங்கேயும் போகல, சும்மா உட்காந்துருக்கேன். சும்மா காரை திருப்பிட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு காரில் ஓட்ட தெரியாது, சும்மா. சரிங்களா? உள்ள உள்ள டவர் இல்லை, அதனால வெளியில் வந்தேன். இது பாருங்க, ஹார்ன் அடிக்க தெரியாமல் கை டச் பண்ணதுக்கு. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. அக்கா என்ன இப்படி இது, எந்த ஊருக்கு போகிறீங்க? வாங்க வாங்க, நானும் வரேன் உங்கள் ஊருக்கு. முத்துக்குமார் என்ன? ஹொசேன் கான் வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். Good afternoon. ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. சும்மா சும்மாவா? Okay okay. அன்பு ரோஸ் வாங்க வாங்க. Hi hi, good afternoon. Balaji VM Balaji hi அக்கா. அப்படியா, thank you. குமாரே வாங்க வாங்க. குமார் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? உன்னை நினைச்சாலே மஞ்சள். நான் எங்கேயும் போகல, கார் இங்கே தான் நிற்கிது. சும்மா சும்மா உட்காந்துருக்கேன். வீட்டுக்குள்ளே உட்காந்து டவர் கிடைக்கல, அதனால் வெளியில் வந்துட்டேன். இது நம்ம சேனல், நீங்கள் சொல்லியா நான் லைக் போடுங்க, சொல்லாவிட்டாலும் போட்டு விடுவேன். Thank you.